இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. இது உங்களுடைய markka kalvi சேனல். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பார்க்கும்போது நம்ம நிறைய நற்செய்திகளாகவே கேட்டுக்கொண்டிருக்கோம். காலையில கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம், தொகுத்து கொடுத்துருந்தோம். அதுல இல்லாத இன்னும் நல்ல விஷயங்கள் நிறைய வந்திருக்குது. ஹமாஸ் ஆனது ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தையுமே ஆட்சி செய்ய போவதாகவும் அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறனால அமெரிக்காவும் இஸ்ரேலும் கதிகலங்கி இருக்கக்கூடிய தகவல் வெளிவந்திருக்கு. அதை குறித்து பார்க்கலாம். ஏன்னா இதுவரையும் ஹமாஸ் காசால தான் இருந்தாங்க, வெஸ்ட் பேங்க்ல வந்து அவங்க இல்லவே இல்லை. ஆனா ஒட்டுமொத்த பாலஸ்தீனத்தில் இருக்கிறவங்களும் இவங்களுக்கு ஆதரவாக மாறிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தாக்குதலுக்கு இறங்கிய இஸ்ரேலுடைய இராணுவமானது ஒரு பகுதியை விட்டு முழுமையாக வந்து வெளியேறிட்டாங்க, அடி தாங்க முடியாம. அப்படி அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பத்தி பார்க்கலாம். அடுத்து இந்த உலகத்துடைய பார்வைகள் எல்லாம் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு காசா மக்களுக்கு ஆதரவாகவும் அவர்களை பார்த்து ஆஸ்திரேலியால சில பெண்கள் வந்து இஸ்லாத்தை தழுவியிருக்காங்க. அதே போல உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு ஆய்வறிக்கை வெளிவந்திருக்கு. அதுல வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, இப்போது உலகத்துல இஸ்ரேலுக்கு ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணிக்கைங்கிறது எவ்வளவு மடங்கு குறைஞ்சிருக்குது இந்த 2 மாதத்துலன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கொடுக்குறாங்க. இஸ்ரேல் ஒட்டுமொத்தமாகவே வந்து எல்லா மதிப்பையுமே இழந்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த தகவலை கேட்டாவே நமக்கு புரியும். இது அனைத்தையும் குறித்து தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். இது செய்தியாக மட்டும் இல்லாம ஒரு படிப்பினை தரக்கூடிய விஷயமாகவும் இதுல நிறைய விஷயங்கள் அமைந்திருக்கு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க காணொலிக்குள்ள போலாம். எப்படி வந்து காசாவில தாக்குதல் செய்யறாங்களோ அதே மாதிரி மேற்கு கரையிலையும் நிறைய தாக்குதல்கள் நடக்குதுன்னு நமக்கு தெரியும். அங்கேயும் மக்களை கொன்று குவித்துட்டு இருக்காங்க. எப்படி வந்து இங்க ஆண்களை எல்லாம் கைது பண்ணி சித்திரவதை பண்ணாங்களோ அதே சித்திரவதைகளே அங்கேயும் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் இப்போது ஒரு தகவல் வந்திருக்குது. ஜெனி அப்படிங்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து மொத்தமாக இஸ்ரேலுடைய இராணுவமானது வெளியேறிவிட்டதுன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இவங்களே வெளியே வந்துட்டதாக சொல்றாங்க. நிலைமை அங்க அப்படி இல்லை. அங்க இருக்கக்கூடிய குழுக்கள் அடி அடின்னு அடிச்சதுல அங்க தோத்து போய் தான் வெளியேறி இருக்காங்க. இன்னும் மேற்கு கரையில நிறைய இடத்துல வந்து இஸ்ரேலுடைய இராணுவமானது இருந்து கொண்டிருக்கு. அதற்கும் இதே நிலைமைதான் வந்து ஏற்பட போகுது. அங்க மேற்கு கரையிலையும் சரி இப்போது வந்து ஹமாஸுடைய ஆதரவாளர்கள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கிறாங்க. ஹமாஸ் அப்படிங்கிறது காசால மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ரூலிங் பார்ட்டியாக இருக்கு. மேற்கு கரையில பார்த்தோம்னா மஹமூத் அப்பாஸ் அவர்களுடைய தலைமையில அது தனியாக இருக்கும். நீங்க மேப்ல பார்த்தாவே தெரியும், மேற்கு கரை வந்து ரைட் சைட்ல இருக்கும், காசா வந்து லெஃப்ட் சைட்ல இருக்கும், நடுவுல அவ்வளவு தூரம் வந்து இஸ்ரேல் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த இரண்டையுமே பிரிச்சுதான் வச்சிருக்காங்க. இருந்தாலும் சரி காசாவுல நடக்கக்கூடியதை பார்த்துட்டு இவ்வளோ பேர் இறந்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, வெஸ்ட் பேங்க்ல ஹமாஸ் செய்யறது கரெக்டு, அவர்களுக்கு தான் எங்களுடைய ஆதரவுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னி இந்த போர்ல வந்து அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஹமாஸ் ஆனது வெஸ்ட் பேங்கையும் கூட வந்து ஆதரவின் காரணமாக ஆட்சியை கைப்பற்றுங்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கு.
அதனாலதான் வந்து அமெரிக்கா இப்ப பயந்துட்டு இருக்கு, ஒட்டுமொத்தமாக வந்து ஹமாஸுடைய கண்ட்ரோலுக்கு போயிருமோ, அதுக்கு பேசாம நம்ம போற நிறுத்தி விட்டுருவோம், இஸ்ரேல் டீம் போய் சொல்லி இஸ்ரேலும் போய் அங்கேயும் இங்கேயுமா வந்து கெஞ்சிட்டு இருக்கு. அடுத்து ஜோர்டான்ல இருக்கக்கூடிய ஹமாஸுக்கு ஆதரவானவங்க இஸ்ரேலுடைய ராணுவ தளத்தையே வந்து முடக்கி இருக்காங்க. நம்ம ஆரம்பத்துல இருந்தே பாக்குறோம், சைபர் அட்டாக் அப்படிங்கிறதும் கூட ஹமாஸ் தரப்புல இருந்து செஞ்சுட்டே இருக்காங்க. அயன்டோமை ஹேக் பண்ணாங்க, மொசாடுடைய தகவல்களை எல்லாம் ஹேக் பண்ணி எடுத்து வெளியிட்டாங்க. அவ்வப்போது ஐடிஎஃப்க்கு வந்து இவங்க வந்து மெசேஜ் அனுப்புவாங்க, நாங்க உங்களுக்காக காத்துட்டு இருக்கோம், நீங்க வந்து தரைவழி தாக்குதலுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. இந்த நிலைமையில இஸ்ரேலுடைய இராணுவத்துடைய தளத்தையும் ஹேக் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து இஸ்ரேலானது எல்லா விதத்திலுமே தோற்று கொண்டுதான் இருக்குது. தரைவழி தாக்குதலுக்கு போனா அங்கேயும் தோல்வி. அது இல்லாம வந்து வான்வழி தாக்குதல் செய்து ஹமாஸை அழிச்சிடலாம்னு நினைச்சாங்க. ஹமாஸை அழிக்க முடியல, பங்கரை அழிக்க முடியல. ஆனா பொதுமக்களை வந்து கணக்கில்லாம கொன்று குவிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் இராணுவ ரீதியாக பார்க்கும்போது அவர்களுக்கு ஒரு பெரும் தோல்வி. அது இல்லாம ஊடக வழியாக பார்க்கும்போதும் இப்போது எல்லா பக்கம் இருந்துமே பேஸ்புக்கு, ட்விட்டர், யூடியூப்னு சொல்லிட்டு எங்க எடுத்தாலும் சரி ஹமாஸுடைய ஆதரவாளர்கள் தான் அதிகமாக இருக்காங்கன்ட்டும் உலகத்திலேயே 10% கம்மியானவங்க தான் இஸ்ரேலுக்கு ஆதரவாளர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. வெறும் 100ல 10 பேர் தான் வந்து, 10 பேர் கூட கிடையாது, 10க்கும் கம்மியானவங்க தான் வந்து இஸ்ரேலுடைய ஆதரவாளர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஊடகத்தின் வாயிலாகவும் இவங்க தோத்து போயிட்டாங்க. பத்தாததுக்கு இவங்களுடைய ரகசியங்களும் இருக்கும்ல, அந்த ரகசியங்களும் இப்ப தொடர்ந்து வந்து ஹேக் செய்யப்பட்டுட்டு இருக்கு. இதனால இவங்க பேருக்கும் வந்து கேவலம் தான். ஏன்னா எங்கள்கிட்ட வந்து அயன்டோம் இருக்கு, எங்கள்கிட்ட மொசாட் இருக்கு, நாங்க தான் நம்பர் 1 இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தப்ப இப்ப ஹேக் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு பக்கத்து நாடு தான் அவங்க, அவங்க செய்யறது கூட உங்களால தடுக்க முடியல. இதுல நீங்க வந்து உலகத்துக்கே வந்து நம்பர் 1 அப்படிங்கக்கூடிய கேவலமான பெயரை வாங்கி இருக்குது இஸ்ரேல். இப்படியெல்லாம் இவங்க செஞ்சு அடி வாங்குறதுனாலதான் வெற்றியானது ஹமாஸின் பக்கம் அதிகரித்து கொண்டே போகுது. எல்லாருமே சொல்லிட்டாங்க, ஹமாஸை அழிக்கிறது ஜெயிக்கிறதுங்கிறதெல்லாம் முடியாது, இத்தனை பேர் இந்த பக்கம் இருந்தும் கூட, அமெரிக்கா சப்போர்ட் இருந்தும் கூட, பல மடங்கு ஆயுதங்கள் இருந்தும் கூட ஹமாஸ் தான் வந்து தொடர்ந்து முன்னிலையில இருந்துட்டு இருக்கு. அவங்க அவ்வப்போது என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது ஒரு சாம்பிள் பிக்சரை காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்து ஹமாஸுக்கு ஆதரவாக உலகத்திலையும் பல்வேறு நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. அதுவும் இப்போது வந்து எல்லாருடைய பார்வைக்கும் வெளியாயிட்டே இருக்கு. இப்போது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக ஒரு சில பெண்கள் இஸ்லாத்தை ஏற்று வரக்கூடிய காட்சிகள் எல்லாம் வெளியாயிருக்கு. இதே மாதிரிதான் கட்டார்ல ஃபிஃபா வேர்ல்டு கப் நடந்த போது என்னாச்சு, அங்க வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட்டாங்க. எங்க நாட்டுக்கு நீங்க வாங்க, வந்து இந்த வேர்ல்டு கப்பை வந்து கலந்துக்கோங்க, பார்வையாளர்களாக நீங்க பாருங்க, உங்க நாட்டுடைய பிளேயர்ஸ்க்கெல்லாம் ஆதரவு அளிங்க, ஆனால் வந்து இங்கெல்லாம் இந்த விஷயம்லாம் செய்யக்கூடாது, ஹராமான எல்லாத்தையுமே அங்கே தடை செய்து வச்சுருந்தாங்க. அந்த நாட்டுக்கு போன மக்கள் எல்லாருமே இப்படியும் கூட இருக்க முடியுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதை பார்த்துட்டு அங்கே போனவங்க இஸ்லாத்தை தழுவுனாங்கன்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் அது ரொம்பவே வந்து வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் இப்போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா இஸ்லாத்தை தழுவுறாங்க. அதற்கு காரணமாக பார்க்கும்போது இவ்வளோ வந்து போர் நடந்துட்டு இருக்கு, அந்த மக்கள் எல்லாம் எவ்வளோ உறுதியாக இருக்கிறாங்க, ஹமாஸ் வந்து எப்படி வந்து எதிர்த்து தாக்கி கொண்டு இருக்கிறாங்க, இஸ்ரேல் வந்து தொடர்ந்து குழந்தைகள் மீது ஹாஸ்பிட்டல் முகாம்கள்னு குண்டு போட்டாலும் சரி இவர்கள் எதிரியை மட்டும்தான் தாக்கிட்டு இருக்காங்க, பொதுமக்களுக்கு எந்த ஒரு சேதத்தையும் கொடுக்கறதில்ல, பிணை கைதிகள் எல்லாம் வந்து எவ்வளோ கண்ணியமாக நடத்துனாங்க, வெளியே வந்த பிணை கைதிகள் என்னவெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் கேட்கும்போது இஸ்லாத்தின் மேலே இருக்கக்கூடிய அந்த மதிப்பானது அவர்களுக்கு உயர்ந்து கொண்டே போகுது. ஏன்னா இவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் போது அல்லாஹ்வின் பெயரை சொல்வதும் அல்லாஹ்வை புகழ்வதும் இதெல்லாம் வந்து எப்படி காட்டுதுன்னா இது ஒரு மனிதனுடைய குணம் கிடையாது, ஒரு மார்க்கத்துடைய குணம்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இவங்களுடைய மன வலிமை எப்படி இருக்கு, இவங்களுடைய போராட்ட வழி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்து மக்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்று கொண்டு வராங்க. இன்னும் வந்து சிலர்லாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட ஒரு நல்ல பார்வையை வந்து இஸ்லாத்தின் மேலே செலுத்தியிருக்காங்க. உடனே வந்து ஹமாஸ் தாக்குதல் செஞ்சோன்னுமே என்ன சொல்லிட்டாங்க, முஸ்லீம்கள்னாவே தீவிரவாதிக அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த முதல்ல அந்த ஒரு 10-15 நாளைக்கு நிறைய பேர் பரப்பிட்டே இருந்தாங்க. இதுலேயும் கமெண்ட்லேயே வந்து போடுவாங்க, நீங்களாம் வந்து தீவிரவாதத்துக்கு ஆதரவு செய்கிறீங்க, அவ்வளோ கடுப்பாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு பார்க்கும்போது அப்படியே நாள் தள்ளி தள்ளி போகும்போது பகிரங்கமாக உலகமே பார்த்துட்டு இருக்கும்போது இஸ்ரேல் இப்படி ஒரு கேடுகெட்ட காரியத்தை பண்ணிட்டு இருக்கு, குழந்தைகளை போட்டு கொன்று குவிச்சிட்டு இருக்கு, சோறு தண்ணி இல்லாமல் யாரையாவது ஒரு 60 நாளைக்கு ஒரு நாட்டு மக்களை வைக்க முடியுமா? இப்படிலாம் எந்த ஒரு நாட்டிலேயாவது இந்த ஒரு அநியாயம் நடந்திருக்குமா? நேற்று வந்து புட்டின் அவர்களே சொல்றாரு, உக்ரைன்ல நடக்கிறதும் காசால நடக்கிறதும் நீங்க பாருங்கிறாங்க. ஏன்னா நாங்க உக்ரைன்ல செய்யறது இராணுவத்துக்கு எதிரான ஒரு தாக்குதலாக தான் இருக்கும், ஆனால் காசால இவங்க செய்யறது இஸ்ரேல் பொதுமக்களுக்கு எதிரான ஒரு தாக்குதலாக இருக்குன்னு சொல்லிட்டு புட்டின் அவர்கள் வந்து சொல்றாங்க. புட்டினை வந்து அமெரிக்காவானது வந்து உக்ரைனுக்கு ஆதரவு அளிச்சு போர் குற்றவாளியால அறிவிச்சாங்க. கடைசியில பார்த்தா ஜோ பைடனும் நெத்தன்யாகுவும் செய்யறது இந்த உலகமே வந்து இதை அநியாயம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த பயமும் இல்லாம அதை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இந்த போர் மூலியமாக இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கக்கூடிய முகமும் தெரியுது, இஸ்லாம் எப்படிப்பட்ட மார்க்கம் அப்படிங்கக்கூடிய விஷயமும் மக்களுக்கு புரிஞ்சிருக்குது. நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹிட்லர் இவங்களை ஏன் கொன்னான்னு சொல்லிட்டு இப்பதான் புரியுது எங்களுக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவர்கள் ஈவிரக்கம் இல்லாம தாக்குதல் செய்யறாங்கல்ல, அந்த அளவுக்கு மக்களுக்கு யூதர்களுடைய எண்ணத்தையும் செயலையும் பத்தி இந்த போர் நல்ல தெளிவா வந்து விளக்கிருச்சு. இதெல்லாம் வந்து காலத்துக்கும் மாத்த முடியாத பெயரா வந்து போயிடும். அடுத்து இன்னொரு நிகழ்வு முக்கியமா சொல்லணும். சுபஹானல்லாஹ், அங்க இருக்கக்கூடிய காசா மக்களுக்கு ஆதரவாக என்ன பண்ணியிருக்காங்க, ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி உலகம் முழுவதுமே வேலை நிறுத்தம் போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க மக்கள்லாம். எதுக்காகனா நீங்க காசா மக்களுக்கு நடத்தக்கூடிய கொடுமைகளையும் அநியாயத்தையும் நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அதை எதிர்த்து பல்வேறு நாடுகள்ல இருந்து இந்த போராட்டத்துல மக்கள் ஈடுபட்டிருக்காங்க.
நாம போர் ஆரம்பிச்சதுலேருந்தே பல்வேறு நாடுகள் வந்து இஸ்ரேலை கண்டித்து வந்து போராட்டம் செய்து கொண்டிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இஸ்ரேலுக்கு ஆதரவு தரக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களே வந்து இஸ்ரேலை எதிர்க்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்கன்னு பார்த்தோம். நேற்று கூட வந்து அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையில் அங்கே வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் எல்லாம் வெளியே வந்துட்டு ஜோ பைடன்ட்ட நீங்கள் போரை நிறுத்துங்க, எப்போ தான் நிறுத்த போறீங்க அப்படிங்கிற மாதிரி கோஷங்களையெல்லாம் எழுப்பி கொண்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இவங்க தான் வந்து காசா மக்களை எதிர்க்கிறாங்களோ தவிர உலக நாடுகள் எல்லாமே காசா மக்களுக்கு ஆதரவாக தான் போராடிட்டு இருக்காங்க. இதனால ஏதாவது பிரயோஜனம் கிடைச்சிருக்குன்னு கேட்டால் இப்போ வேற வழி இல்லாம தான் வந்து இஸ்ரேல் போரை நிறுத்தணுன்ட்டு வந்து துடிக்குதோ தவிர மக்களுடைய பேச்சையோ ஐநாவுடைய பேச்சையோ எந்த விதத்துலையுமே காதில் போட்டுக்கிட்டது இல்லை. ஆனால் இதெல்லாம் வந்து அவர்களுக்கான ஆதரவை வந்து அதிகரித்து கொடுக்கக்கூடியதாக இருக்கு. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஒரு ஆய்வு சொல்லக்கூடிய தகவலே 100% 10%க்கும் கம்மியாக இருக்கவங்க தான், கம்மியாக இருக்கிறவங்க மட்டும்தான் இஸ்ரேலை இப்போது ஆதரிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. இது எவ்வளோ பெரிய நல்ல மாற்றம்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னுமே என்ன சொன்னாங்கன்னா, ஹமாஸ் தான் போய் இஸ்ரேல் பாவம் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை வந்து ஹமாஸ் போய் தாக்கிட்டாங்க அப்படின்னாங்க. அது இன்னுமே வந்து அவங்க நினச்சிட்டு இருக்கிறது உண்மையாக இருந்திருந்தா இப்போ வந்து அவங்களுடைய ஆதரவு 10%க்கு கம்மியாக குறைஞ்சிருக்கவே குறைஞ்சிருக்காது. இது ஒரு நல்ல மாற்றமாக இருக்கு, நம்ம வரவேற்கத்தக்கதாக அமைஞ்சிருக்கு. ஒருவேளை அதனால தானோ என்னமோ தெரியல, முதல்ல இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து நெகட்டிவான கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நாள் பட வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒரு சில ரெகுலர் கஸ்டமர் மட்டும் இருக்காங்க. அவங்க டெய்லி வந்து இஸ்ரேல் ஜெயிக்க போகுது, நீங்க தோக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமா போட்டு போயிடுவாங்க. அவங்க அநேகமா வந்து அந்த 10%க்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப நம்ம இந்த காணொலியில பார்த்ததே என்னன்னா, ஹமாஸுடைய ஆதரவுங்கிறது வெஸ்ட் பேங்க்லேயும் அதிகரிக்குது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையும் அதிகரிக்குது. அதை விட்டு வெளியே போனாலும் எல்லா இடத்துலையுமே பார்த்தா ஹமாஸுக்கும் காசா மக்களுக்கும் ஆதரவு கூடிக்கொண்டே இருக்குது. இஸ்லாத்தின் மீது கூட அவங்களுக்கு ஒரு பெரிய நல்ல நம்பிக்கை வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு மாபெரும் வெற்றியாகத்தான் நம்ம வந்து பார்க்கணும். இப்படி ஒரு மாற்றத்தில் யாரும் வந்து சுலபமாக செய்துவிட முடியாது.